பாதுகாப்பான பாதையை பார்க்கிறாள், சென்று மறைகிறது. இப்போது அவளுக்கு என்ன புரிந்தது அந்த 11 நிமிடங்கள். அதனால் அவள் செய்ய வேண்டும், சீக்கிரம் இங்கிருந்து போய்விடு, இல்லையெனில் அது மிகவும் தாமதமாகிவிடும். அதனால்தான் அவள் மீண்டும் முன்னோக்கி ஊர்ந்து செல்லத் தொடங்குகிறது. ஆனால் நண்பர்களே, இப்போது அந்த இடம் இன்னும் சிறியதாகிவிட்டது. ஒருவேளை இது நிலை 2ஆக இருக்கலாம். நிலை அதிகரிக்கும், அவருக்கு மேலும் பிரச்சனைகள் அதிகரிக்கும். எனவே அவர் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும் விரைவில். ஏனெனில் அவரது டைமர் மீண்டும், அதாவது மீண்டும் தொடங்குகிறது 11 நிமிடங்களில். இந்த முறை அவள் இல்லை எந்த வாய்ப்பையும் விட்டுவிடப் போகிறாள். அதன் காரணமாக அவள் வேகத்தை அதிகரிக்கிறாள். இப்போது அவனால் அவளை வரைவதற்கு கூட முடியவில்லை. இடம் இருப்பதால் அதனால்தான் அவள் எங்கே முன்னோக்கி இழுக்கிறது. அவள் கொஞ்சம் குடிக்கும் தண்ணீர் கிடைக்கும். பின்னர் அவள் கண்கள் அவளது டைமரில் விழுகின்றன. 6 நிமிடங்கள் கடந்துவிட்டன. இன்னும் சில நேரம் உள்ளது. யார் இப்போது என்ன பிரச்சனை நடக்கும் என்று தெரியும். அதனால் அவள் உடனடியாக அந்த நீரில் குதித்து அதன் பக்கத்தில் ஏதோ ஒன்று இருக்கும் மற்றொரு பைசாவை நோக்கி சென்றடைகிறது. ஓட்டைகள் இருப்பதை பார்த்து அவள் நன்றாக உணர்ந்தாள். ஏனென்றால் அவளுக்கு மூச்சுத் திணறல் ஏற்படவில்லை. ஆனால் அதே ஓட்டை அவள் மரணத்திற்கு காரணமாக இருக்கப் போகிறது. ஏனெனில் சிறிது நேரம் கழித்து அதிலிருந்து தண்ணீர் வர ஆரம்பித்து பாதை முழுவதும் நிரம்பியது. லிசா சரியான நேரத்தில் அவள் அவள் இருந்த இடத்திலிருந்து மேல்தளத்திற்கு வருகிறாள். கீழே உள்ள தண்ணீரில் மூழ்கினாள். ஆனால் அங்கேயும் அவளால் பிரச்சனைகள் குறையாது. மற்றொரு பெண்ணின் சடலத்தை கண்டெடுத்தார். அதுவும் அதே நிலையில். அதை அவள் ஒதுக்கி வைத்துவிட்டு முன்னால் செல்கிறாள். அதனால் ஒரு ஆணின் அலறல் சத்தம் கேட்டது உதவிக்கு அழைத்தவர். லிசா உடனே அவனிடம் சென்றாள். நண்பர்களே, அவளுக்கு கீழே உள்ள தளம் திறக்கிறது. இது ஒருவித பச்சை திரவத்தால் நிரப்பப்பட்டது. அவள் அதை சரிபார்க்கும்போது அப்போது அவளுக்கு தெரிய வருகிறது அவள் பெறுவது அமிலம் என்று. மிகவும் பயமாக இருக்கிறது. ஆனால் அவள் இல்லை தைரியம் மற்றும் இன்னும் சேகரிக்க எப்படியோ முன்னோக்கி நகர்கிறது. ஆனால் இறுதியில் அவள் பாதத்தின் ஒரு பகுதி கிடைக்கிறது. லேசாக தொட்டது. அங்கு ஒரு ஆழமான காயம் உருவாகிறது. அவள் ஒரு இடத்தில் இருக்கிறாள். நிறைய வலி மற்றும் சிக்கலில் இருந்தது. ஆனால் முதலில் அவள் இங்கிருந்து வெளியேற வேண்டும். அதனால்தான் அவள் அதே நிலையில் முன்னோக்கி ஊர்ந்து செல்ல ஆரம்பிக்கிறாள். மற்றும் இப்படி ஒவ்வொன்றாக அவள் முடிக்கிறாள். அனைத்து பத்திகளும் திறந்த பிறகு அவள் அந்த மனிதனை அடைகிறாள். யாருடைய நிலை என்பது போல் தெரிகிறது. அவன் நிறைய அடிக்கப்பட்டான். அவன் இருந்திருக்கிறான். அதன் காரணமாக நிறைய சித்திரவதை செய்தான். மனநிலை மோசமாகிவிட்டது. இப்போது இருக்கிறது இரண்டிற்கும் இடையே ஒரு பிரிப்பான். அதனால்தான் அவள் லிசாவால் அவரை நெருங்க முடியவில்லை. ஆனால் இங்கே அவர் அவளை மீண்டும் மீண்டும் துஷ்பிரயோகம் செய்கிறான். மன்னிக்கவும் என்கிறார்.
லிசா அவருக்கு உதவ விரும்புகிறார். ஆனால் பின்னர் அவரது நேரம் முடிந்தது. நீங்கள் வேண்டும், இது ஒரு கடிகாரம் என்பதை மறந்துவிடாதீர்கள். தொடர்ந்து டிக். இதற்கிடையில் தீ இரண்டிற்கும் இடையே உள்ள பிரிப்பான் திறக்கிறது. அது உள்ளே இருக்கும் பாதுகாப்பான பாதை, ஒரே ஒரு நபருக்கான இடம் மற்றும் வாழ்க்கை அனைவருக்கும் பிடித்தமானது. அது அதனால்தான் லிசா தன்னை உள்ளே வைத்திருக்க முயற்சிக்கிறாள். அவர்களுக்கு இடையே சண்டை உள்ளது. அது அந்த பத்தியின் கண்ணாடி தொடங்கும் போது நடக்கத் தொடங்குகிறது மூடுதல். அதில் மனிதன் அவனுடைய கை ஒரே நேரத்தில் வெட்டப்படுகிறது. இதன் போது லிசா கவனிக்கிறார், மனிதன் தன் கையில் குறுக்கு பச்சை குத்தியிருப்பான். அதாவது அது ஆதாம். இது தெளிவாக அர்த்தம், மனிதன் இதற்கெல்லாம் பின்னால் இல்லை. பின்னர் திடீரென்று சிவப்பு விளக்கு கண் சிமிட்டத் தொடங்குகிறது மற்றும் முழு பாதையிலும் நெருப்பு எரியத் தொடங்குகிறது. ஆதாம் எரிந்து சாம்பலாக்கப்படுகிறான். சிறிது நேரம் கழித்து இதை பார்க்கிறோம். அதே பத்தியில ரோபோ மாதிரி ஒரு விஷயம் வருகிறது. இது லிசாவின் சாதனத்துடன் இணைகிறது. மேலும் அவளது காயத்தையும் குணப்படுத்துகிறது. அவர் அவள் இங்கே என்ன செய்கிறாள் என்று அவளிடம் கேட்கிறான். அப்போதுதான் இந்த கதையின் உண்மையான கதைக்களம் திறக்கிறது. அந்த சாதனம் அவளை ஒரு ஃப்ளாஷ்பேக்கிற்கு அழைத்துச் செல்கிறது. லிசாவுடன் விபத்து நடந்த இடத்தில் கார் விபத்துக்குள்ளானது. அப்போது ஆடம் சுயநினைவுடன் இருந்தார். மேலும் அவர் அவளிடம் தவறாக நடந்து கொண்டார். அப்பொழுது லிசா சுயநினைவுக்கு வந்து ஒரு விமானத்தை பார்க்கிறாள். வானத்தில் ஒரு வெள்ளை பொருள் தோன்றுகிறது. தீ அவள் தற்போது இருப்பதாக சாதனம் கூறுகிறது. அதே வெள்ளை பொருளின் உள்ளே. நண்பர்களே, ஒருவேளை லிசா பார்த்த விஷயம் UFO ஆக இருக்கலாம். மேலும் இந்த நேரத்தில் வேற்றுகிரகவாசிகளின் வசம் இருக்கலாம். ஏனெனில் அதே வெள்ளை பொருள், தீப்பொருள் மற்றொரு நபரால் பார்க்கப்பட்டது. இந்த நேரத்தில் லிசா வேற்றுகிரகவாசி புரிந்து கொண்டார். அவளை நம்ப விரும்பவில்லை. மாறாக அவன் அவள் யாரை நம்ப விரும்புகிறாளோ அவனை உயிர் வாழும் சோதனை செய்து அவன் அவனை, அதாவது ஆதாமை கொன்றான். ஆனால் அது உண்மை. ஏனென்றால் அது எப்போது முடியும்? ஏனென்றால் அவர்கள் அவரை காப்பாற்றுகிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் சண்டை தொடங்கும். இதற்கிடையில் ஆதாமின் துண்டிக்கப்பட்ட கையில் சில அடையாளங்களை லிசா காண்கிறார். அதன் அர்த்தத்தை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அப்போது ஒரு பெரிய ரசிகர் இருப்பார் அவளை நோக்கி வருகிறது. அதுவும் நிலைமையில் இருப்பதாகத் தெரிகிறது. அவள் உடனடியாக பின்னோக்கி நகரத் தொடங்குகிறது. ஆனால் பின்னர்.